ராஜ்யசபா எம்பியான கமலஹாசனுக்கு மாத சம்பளம் எவ்வளவு, என்னென்ன சலுகைகள் கிடைக்கும் என்பதை பற்றி இப்பதிவில் பார்க்கலாம். மாநிலங்களவை எம்பியாக நியமனம் செய்யப்பட்டிருக்கும் நடிகரும் மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவருமான கமலஹாசனுக்கு என்னென்ன சலுகைகள் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். தமிழகத்தில் இருந்து மாநிலங்களவை எம்பிக்களாக இருந்த திமுக வழக்கறிஞர் வில்சன், தொமுச தலைவர் சண்முகம், எம். அப்துல்லா மற்றும் திமுக கூட்டணி சார்பில் தேர்வான மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவின் பதவிக்காலமும், அதிமுக ஆதரவுடன் தேர்வான பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் மற்றும் அதிமுகவின் சந்திரசேகர் ஆகிய 6 பேரின் பதவிக்காலம் ஜூலை 24ஆம் தேதியுடன் நிறைவடைந்தது. காலியாக இருந்த 6 இடங்களுக்கும் கடந்த ஜூன் 19ஆம் தேதி மாநிலங்களவை தேர்தல் நடத்தப்பட்டது. இதில் திமுகவின் எம்எல்ஏக்கள் எண்ணிக்கையை பொறுத்து 4 மாநிலங்களவை உறுப்பினர்கள் தேர்வு செய்யலாம். அந்த வகையில் கூட்டணி கட்சியான மக்கள் நீதி மய்யத்திற்கு ஒரு சீட்டு ஒதுக்கப்பட்டது. அந்த சீட்டுக்கு கமலஹாசன் போட்டியிட்டார். அதுபோல் மற்ற இடங்களுக்கு ராஜாத்தி என்கிற Salma, S. R. Sivalingam, P. Wilson ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டனர். இந்த 4 பேரும் கடந்த 25ஆம் தேதி பதவியேற்றனர். இந்த நிலையில் கமலஹாசனுக்கு மாத சம்பளம் 1,24,000 ரூபாய் வழங்கப்படும். நாடாளுமன்ற வருகை நாட்களில் தினசரிப்படியாக 2,500 கிடைக்கும். அலுவலக பராமரிப்பு மற்றும் உதவியாளர் சம்பளம் 70,000 ரூபாய் ஆகும். இலவச தொலைபேசி மற்றும் இணையதள வசதி வழங்கப்படும். மேலும் பதவிக்காலத்தில் டெல்லியில் இலவச வீடு அல்லது விடுதி வசதி வழங்கப்படும். சீனியாரிட்டி அடிப்படையில் பங்களா வீடு கிடைக்கும். இலவச மருத்துவ சேவை கிடைக்கும். அதேபோல எம்பிக்கள் அவர்களது குடும்பத்தாருடன் ஆண்டுக்கு 34 இலவச உள்நாட்டு விமான பயணங்கள் செல்ல அனுமதி வழங்கப்படும். பதவிக்காலம் முடிந்ததும் ஓய்வூதியமாக 31,000 ரூபாய் வழங்கப்படும். தொழில்முறை மற்றும் தனிப்பட்ட பயணமாக எப்போது வேண்டுமானாலும் முதல் வகுப்பு ரயில் பயணம் மேற்கொள்ளலாம். அதுபோல ஆண்டுக்கு 50,000 யூனிட் இலவச மின்சாரம் வழங்கப்படும். எம்பிக்களின் சாலை பயண செலவை அரசே ஏற்கும். இத்தனை சலுகைகளை ராஜ்யசபா எம்பி ஆகியுள்ள கமலஹாசனுக்கு கிடைக்க உள்ளது. தொடர்ந்து இது போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வோம்.